ஒரு 2 சீன் தான் வந்தேன், பயங்கர கிளாப். Thank you ஆதி. என்ன பிரச்சனை சார், முடி வெட்டிங்க, பாட்டு எடுக்க வேணாவா? கைட்டு விட்டுருவா போல, தயவு செஞ்சு முடி வளர்த்துருங்க. எல்லாருக்குமே நன்றி. ஜிவி டார்லிங் சூப்பர். நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன், ஆனால் இந்த மாரிலாம் ஆர்ஆர் பண்ணுவேன் நான் லைஃப்பில் எதிர்பார்க்கவே இல்லை.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் குட் பேட் அக்லி. இந்த படத்துல அஜித்குமார், த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, பிரியா பிரகாஷ் வாரியர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு GV Prakash இசையமைத்திருக்காரு. குட் பேட் அக்லி படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்துல நடந்திருக்கு.
First of all, we would like to thank and the entire Tamil audience for giving us this big success and welcoming us. And I want to thank our hero Ajit Garu and our director Adik for giving us this opportunity and giving us this huge blockbuster. And we want to thank the entire cast and crew who worked so hard for this film. And we want to thank the media and everyone who supported this film. Thank you.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு வெற்றிக்கு அப்புறம் சந்திக்கிறதுல ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. நான் இதுக்கு முன்னாடி நிறைய இடங்கள்ல நிறைய இடத்துல பதிவு பண்ண மாதிரி அஜித் சார் கூட ஒர்க் பண்ணோன்றது எனக்கு ஒரு பல வருஷ கனவு. நான் காலேஜில் படிக்கும்போது சினிமாவுக்கு வரணுங்கிற ஆசை வரதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் அஜித் சார். அவரோட படங்கள் பார்த்து அவர் மாதிரி தாடி வளர்க்கணும், அவர் மாதிரி நடித்து பார்க்கணுன்னு முயற்சி பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி இந்த மேடையில் நிற்கிறேன்றது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. மங்காத்தா படம் அனௌன்ஸ் பண்ண டைமில் திடீர்னு ஒரு நாள் வெங்கட் பிரபு கூப்பிட்டாரு. அப்போ தான் நான் எங்கேயோ வெளியூர்லேருந்து வந்து சென்னையில் லேண்ட் ஆயிருந்தேன். ஏர்போர்ட்டில் மச்சி நேராக இங்கே வந்துரு அப்படின்னு நேராக போனோம். மங்காத்தா படம் பண்ணுறோம், நீ அதில் இருக்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நைட்டு பயங்கரமாக பார்ட்டியெல்லாம் பண்ணிட்டோம். அப்புறம் என்னாச்சுன்னு தெரில, for some reason I couldn't be part of that film. அப்போத்துலேருந்து almost Ajith சாரோட ஒவ்வொரு படம் அனௌன்ஸ் பண்ணும்போதும் அதில் நான் இருக்கிற மாதிரி வந்து கை கெட்டுற தூரத்தில் வந்து அது அப்படியே காணாமல் போயிட்டே இருந்தது. எனக்காக ஒவ்வொரு தடவையும் அதை மிஸ் ஆகும்போது என்னை விட அதிகமாக சுரேஷ் சார் வருத்தப்பட்டிருக்காரு. அவரை விட அதிகமாக அஜித் சார் ஃபேன்ஸ் நிறைய பேர் நான் அந்த படத்தில் இருக்கணும்னு எனக்காக பேசியிருக்காங்க, வாழ்த்திருக்காங்க. இன்னைக்கு அந்த கனவு நடந்திருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் அஜித் சாரை இந்த படத்தோட செட்டில் மீட் பண்ணும்போது நான் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சி போகும்போது அவர் என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னது, பா எத்தனை வருஷமாக தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குல்ல, ஃபைனலி we working டுகெதர்னு சொல்லி ஒரு ஹக் பண்ணார். அந்த ஒரு ஹக்கு போதும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் செட்டில் மீட் பண்ணும்போது first good morning and hug. இதை விட எனக்கு செரிஷ் பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே தேவைப்படலை, வேறு எதுவுமே பெருசு இல்லை. Adhik, thank you for this making my dream come true. Adhik எனக்கு கால் பண்ண உடனே என்னவா இருந்தாலும் சரி இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஆதிக்கிட்ட பேசினேன். அவரை பற்றி சொல்லணும்னா எனக்கு கடைசி வரைக்கும் ஆதிக்கோட ஃபில்ம் மேக்கிங்கை புரிஞ்சிக்கவே முடியல, டவுட்லேயே தான் இருந்தேன் நான். என்னையா எடுக்கிறீங்க, ஏன்னா he is not a conventional film maker. ஒரு சீன் இப்படி தான் எடுப்பாங்கன்ற ஒரு ரெகுலர் ஃபார்மேட் இருக்கும்ல, அது எதுவுமே ஆதிக்கிட்ட இருக்காது. என்ன எடுக்க போகிறாருன்னு தெரியாது, எப்படி மாற்ற போகிறாருன்னு தெரியாது. ஸ்பாட்டில் திடீர்னு டைலாக் வந்து, ஆக்சுவலாக அந்த க்ரூஸில் இருக்கும்போது நான் எனக்கு ஒர்க் இல்லைன்னு தூங்கிட்டு இருந்தேன் ரூமில். திடீர்னு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து, சார் வாங்க வாங்க காஸ்டியூம் போடுங்க, ஷார்ட் ரெடி பண்ணு. என்னையா ஷார்ட் அப்படின்னா வாங்க சொல்கிறோம்னு சொல்லி கூப்பிட்டு போய் அந்த பொண்ணை பக்கத்தில் நிறுத்தி திடீர்னு அந்த புன்னகை அரசி டைலாக்லாம் சொல்ல சொன்னார். எனக்கு ஒன்றுமே புரியல, ஐயோ என்னையா இது டைலாகுன்னு எனக்கு சுத்தமாக ஈடுபாடே இல்லாமல் தான் சொன்னேன். அப்போ வந்து டைலாகு புன்னகை அரசிக்கு தெரியாமல் பண்ணோம்ல அப்படின்னு இருந்தது, அது வேற பயம். அப்புறம் டப்பிங்கில் அவங்க அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்டு புன்னகை அரசிட்ட கேட்டுட்டு மாற்றிக்கிறேன்னு ஏதோ டைலாக் மாற்றினேன். கடைசி வரைக்கும் எனக்கு புரியாமையே நடித்த ஒரு படம். ஆனால் Adhik, thank you so much, had great time. ஒவ்வொருத்தர் கூடயும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு நிறைய டைம் கிடச்சிது. ஒவ்வொருத்தராக பேர் எடுத்து நான் இப்போது சொல்லலை டைமுக்காக, பட் இந்த படத்தோட சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு நடிகரும் சரி, நடிகைகளும் சரி, டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட் ஆக்குன ரசிகர்களுக்கு பெரிய நன்றி. ஏன்னா ஒவ்வொரு ஷாட்டும் நான் போகும்போது நான் தான் அஜித் சாரோட பெரிய ஃபேன் அப்படின்ற ஒரு இருமாப்பில் போனால் ஆதிக் வந்து அதெல்லாம் தவிடு பொடியாக்கி ஒவ்வொரு ஷாட் வைக்கும்போதும் இன்றைக்கி தியேட்டரில் என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கோ, ஷாட் முடிஞ்சோடனே ஆதிக்கும் ஒரு அசோசியேட் ஹரீஷும் விசில் அடித்து கைத்தட்டி தியேட்டரில் என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குமோ அதை அங்கேயே காமிச்சிருவாங்க. அப்படி ரசித்து ரசித்து ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்த்து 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 வச்சு அவருக்காக செலிப்ரேட் பண்ணது. இன்றைக்கி அந்த செலிப்ரேஷன் எல்லாம் தியேட்டரில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆதிக், அடுத்த படம் நம்ம பண்ணோன்னா உங்கள் கதையை புரிஞ்சுக்கிட்டு நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். Thank you so much for the wonderful opportunity. Mythri Movie Makers, welcome to Tamil cinema. And இன்னும் நிறைய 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 பெரிய வெற்றிகளை நீங்கள் தமிழ் சினிமாவுக்கும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you so much. Thank you everyone. நன்றி.
முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அர்ஜுன் தாஸ் வாய்ஸெல்லாம் கேட்டு நம்ம வாய்ஸை கேட்கணுன்னா கொடுமை தான் இல்லை.
28 வருஷத்துக்கு முன்னாடி அஜித் சார் கூட நான் ஒரு குரூப் டான்ஸராக அவள் வருவாளா படத்தில் ஆடியிருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம ஆதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, good bad ugly. Thank you darling. இந்த வாய்ப்பு கொடுத்த ஆதிக்கு அப்பா எங்க ஃபாதர் தலை இல்லாமல் நீ இருக்க மாட்டியே uncle, thank you very much. Harish producer sir, எல்லாருக்குமே thank you very much. ஏன்னா இது வந்து பெரிய ட்ரீம் தான். நம்ம ஒரு 4-5 படத்தில் நடிப்போம், ஆனால் அந்த பெரிய படத்தில் நடிக்கும்போது ஒரு ரீச் கிடைக்குது பா, பயங்கரங்க, மிராக்கள் தான். தேட்டரெல்லாம் மிரண்டு போயிட்டேன் நான். ஒரு 2 சீன் தான் வந்தேன், பயங்கர கிளாப். Thank you Aadhi. என்ன பிரச்சனை சார், முடி வெட்டிங்க, பாட்டு எடுக்க வேணாவா? கைட்டு விட்டுருவாப்புல, தயவு செஞ்சு முடி வளர்த்துடுங்க. எல்லாருக்குமே நன்றி. ஜிவி டார்லிங் சூப்பர். நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன், ஆனால் இந்த மாரிலாம் ஆர்ஆர் பண்ணுவேன் நான் லைஃப்பில் எதிர்பார்க்கவே இல்லை. கொளுத்தி விட்டேன் தேட்டரில். நான் ஆதி கூட வந்து ஃபஸ்ட்டு படத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல டார்லிங், த்ரிஷால நயன்தாரா, அதுலேயே என்னை நடிக்க கூப்பிட்டாங்க, பட் என்னால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கண்டினியூவாக மார்க் ஆண்டனி இந்த படம், அடுத்த படமும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thank you Kalyan sir, உங்களை மிஸ் பண்ணிட்டேன் சார். நான் ஃபஸ்ட்டு 2 நாள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன் சார் உங்களுக்காக, கூப்பிடுவீங்கன்ட்டு. ஏன்னா அது எனக்கு 28 வருஷம் கனவு, அவர் கூட பின்னாடி ஆடினது. சரி, அடுத்ததில் பார்த்துடலாம் கண்டிப்பாக. Thank you எல்லாருக்குமே thank you. Arjun Das sir, தலையை ஓட விட்டீங்களே எப்படி, இன்னும் குவைட்டான அப்படி இப்படி கை காமிச்சா எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ் சார் உங்களுது சூப்பராக இருந்தது. என் தலைவன் கூட போட்டி போட்டு நடிச்சிருக்கீங்க, செம்ம மேட்ரு. Thank you very much. எல்லாருக்கும் நன்றி. சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப நன்றி sir. Thank you very much.